எந்த ஒரு சிட்சையும் ஒழுங்குபடுத்துதலும் கண்டிப்பும் தற்காலத்தில் துக்கமாய்தான் தோன்றும். யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் அடிமைத்தனத்திற்கு விற்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பலவிதங்களில் பாடுகள் பட்டபோதிலும் அதை தேவன் தம்முடைய சித்தத்திற்கு வடிவமைக்கப்பட்ட பாதைகள் என்பதை அறிந்திருந்தான். உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நீங்கள் சந்திக்கும் அனைத்து சிட்சைகளும் சோதனைகளும் உங்கள் பின் நாட்களில் நன்மைக்காகவே தேவன் நடத்துகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
இன்றைய அனுதின தியானம். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய்க் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனைத் தரும். எபிரேயர் பன்னிரண்டு பதினொன்று. எந்த ஒரு சிட்சையும் ஒழுங்குபடுத்துதலும் கண்டிப்பும் தற்காலத்தில் துக்கமாய்தான் தோன்றும். நம்முடைய வீட்டில் சாதாரணமாக நடப்பவைகள் இவை. நம்முடைய பிள்ளைகளிடம் நீ இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் உன் தலையை முடியை வெட்டு என்று சொல்லும்போது நாம் அவர்களை சுதந்திரமாக இருக்க விடுவதில்லை என்று அவர்கள் சொல்வார்கள். அவர்களுடைய தனி உரிமையில் நாம் தலையிடுகிறோம் என்ற கோபம் நம்மேல் வரும். அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாம் எதிராக இருக்கிறோம், நாம் அவர்களை வருத்தப்படுத்துகிறோம் என்று சொல்வார்கள். நம்முடைய பிள்ளைகள் அவர்களின் தேர்வுக்காக கண்விழித்து படிக்கும்போது மிகவும் கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு தேர்வின் முடிவுகள் வரும்போது அவர்கள் எடுத்துள்ள அதிக மதிப்பெண்களை மற்றவர்களிடம் சொல்லி மிகவும் சந்தோஷப்படுவார்கள். எனவே சிட்சை என்பது நம் வாழ்க்கையில் மிகவும் அவசியம். சிட்சை ஒரு நோக்கத்திற்கு உதவுகிறது. அது நம்மை நீதியை நோக்கி வழிநடத்தும் தேவனுடைய வழி. எனவே அதன் முடிவு நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. எனவே நமக்கு வரும் சிட்சைகளையும் சோதனைகளை வெறும் தடைகளாக பார்ப்பதற்கு பதிலாக அவற்றை தேவன் தம்முடைய சித்தத்திற்கு நம்மை வடிவமைக்கும் ஒரு பாதையாக பார்க்க வேண்டும். இப்பொழுது சிட்சையின் நிமித்தம் நாம் உணர்கிற வலி தற்காலிகமானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் அடிமைத்தனத்திற்கு விற்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பலவிதங்களில் பாடுகள் பட்ட போதிலும் அதை தேவன் தம்முடைய சித்தத்திற்கு வடிவமைக்கப்பட்ட பாதைகள் என்பதை அறிந்திருந்தான். எனவே அனைத்து தற்காலிக வேதனைகளையும் யோசேப்பு சகித்தான். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. சங்கீதம் நூற்று ஐந்து பதினொன்பது. தேவன் யோசேப்பை எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினார். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு செய்த தீமைகள் அனைத்தும் குறித்து சொல்லும்போது, இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்கிறான். உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நீங்கள் சந்திக்கும் அனைத்து சிட்சைகளும் சோதனைகளும் உங்கள் பின்னாட்களில் நன்மைக்காகவே தேவன் நடத்துகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய்ச் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும், உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும், உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். உபாகமம் எட்டு பதினைந்து முதல் பதினாறு வரை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.